அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இரண்டு நூல்கள். இந்த தர்ப்பணம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அமாவாசை தர்ப்பணம், தவசம்லாம். அதை சொல்கிறதுக்கு ஒரு நூல் வந்து ஆபஸ்தம்ப அமாவாசை தர்ப்பணம், இன்னொன்று வந்து சர்வ வர்ண சைவ வைஷ்ணவ அமாவாசை தர்ப்பணம். தமிழில் விளக்கு உரையோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து பொதுவாக நம்ம வாத்தியார்னு சொல்லக்கூடிய அவங்க கூப்பிட்டு தான், அவங்கள கூப்பிட்டு தான் செய்வோம். நம்மளாக வெளிநாடுகளில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க, நம்முடைய தாய் தந்தையருடைய இதை வந்து விட்டுறாமல் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த புஸ்தகங்கள் வாங்கினா கலைமகள் ட்ரேடர்ஸில் கிடைக்கிது. இதெல்லாம் விலையெல்லாம் ரொம்ப கம்மி தான், 15 ரூபா அந்த மாதிரி தான் இந்த புக்கு ஆபஸ்தம்ப அமாவாசை தர்ப்பணம். இது வந்து மாதம் மாதம் பண்ணுறத சங்கிரமண தர்ப்பணம்ன்றாங்க. அப்புறம் மகாலய வருஷம், இது புரட்டாசி மாதம் பண்ணுறத மகாலய தர்ப்பணம், கிரகணத்தில் பண்ணுற தர்ப்பணம், கிரகணம் முடிஞ்சோடனே பரேகிணி தர்ப்பணம், பிரம்ம யஜ்யம் சொல்கிறாங்க. புது வருட தர்ப்பண சங்கல்ப புத்தகம் இதெல்லாம் வாங்கி பாருங்கன்றாங்க. இதை வந்து ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள்ன்றவர் தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப ஒரு எளிமையாக படித்தா புரிஞ்சு ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், பித்ரு தர்ப்பணம்னா என்ன, அதன் பொருள் என்ன, பித்ருக்களை நம்முடைய முன்னோர்களை திருப்தி செய்தல். நம்முடைய ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு கால ஒரு பகலும் ஒரு உத்தராயணம் தட்சிணாயங்கிறது பகலும் இரவும் மாதிரி ஒரு நாள் மாதிரி. அந்த ஒரு நாளுக்கான நம்ம உணவு அளிக்கத்தான் வந்து பச்சரிசியும் அந்த எள்ளும் போட்டு, பச்சரிசி மாவும் எள்ளும் போட்டு பிசைஞ்சு அவங்களுக்கு பிண்டம் கொடுக்குறோன்றத அந்த குறிப்புகள்லாம் நல்லா இருக்குது. அமாவாசைன்றது அந்த குறிப்புகள்லாம் அந்த அந்த சமயத்தில் கொடுத்தா தான் அவங்களுக்கு அது சேரும்னு சொல்லிட்டு, அந்த தந்தை வழியில் 6 பேருக்கும் தாய் வழியில் 6 பேருக்கும், பிதா பிதாமகர் பர பிதாமகர், மாதா பிதாமகி பர பிதாமகின்ட்டு. அம்மாவோட வழியில் வந்து மாதாமகர், மாது பிதாமகர், மாது பிரபிதாமகர், மாதாமகி அதாவது அம்மாவின் அம்மா, பாட்டி, அம்மாவின் அப்பா, அப்பாவின் அப்பா, அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி மாது பிதாமகி, மாது பரப்பிரதாமகி பிதாமகி, அதாவது அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா, அம்மா, அம்மாவோட மாமியார், அவங்களுக்கு மாமியார். தாய் வழியில் கொடுத்தா அம்மா, பாட்டி, அவங்க அம்மா, அம்மாவோடைய அப்பா, அவங்க அப்பா, அவங்க அந்த தாத்தா, அந்த மாதிரி உள்ளது, பாட்டையா, அந்த மாதிரி. எப்படி ஆரம்பிக்கணும், ஆசமனம் பண்ணணும், என்னென்னலாம் சொல்லி அந்த இதை வந்து சங்கல்பம் பண்ணுறது, அந்த பிரதமே புதி சம்புதி பாபின்னு நிறைய சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்புறம் தர்ப்பணம் ஆம்பளைகளுக்கு எப்படி கொடுக்கறது, பெண்களுக்கு, இந்த தாத்தா, எல்லாருக்குமே எப்படி தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. பிதாமகர், பரப்பிதாமகர் எல்லாருக்கும். பரகிணி தர்ப்பணம்னா என்ன, அடுத்த நாள் செய்யக்கூடியது தான் பரகிணி தர்ப்பணம், தர்ப்பணத்துக்கு அடுத்த நாள் செய்யக்கூடியது. அப்புறம் பிரம்ம யஜ்யம், இதுக்கெல்லாம் என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. அப்புறம் தேவ தர்ப்பணம் இருக்குது. அப்புறம் இந்த பித்ரு தர்ப்பணம் இருக்குது. அந்த குறிப்புகள், இந்த சமஸ்கிருத பெயர்கள்லாம், அயனங்கள்லாம் என்னென்ன, வாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. 27 நட்சத்திரங்களுக்கு என்ன சொல்லி செய்வாங்கன்னு சொல்லிட்டு, திவசங்கிறது நாளில் சொல்லி செய்கிறது தான். அதனால் அந்த நாள் எந்த நாள் இறந்தாங்களோ அந்த நாளில் செய்யணும். நம்ம அந்த மாதம் அந்த அந்த திவசத்தில் செய்யணும். சர்வ வர்ணம் சைவத்துக்கு வைணவத்துக்கு எல்லா மக்களும் செய்யக்கூடியது.
இந்த நூலை வந்து தொகுப்பாசிரியர் வந்து ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள் தான். இதுவும் கலைமகள் ட்ரேடர்ஸ் தான். இதனுடைய விலையும் வந்து 20-25 ரூபாய் தான். எல்லாருக்கும் இது தெரியணுன்ற ஒரு பரந்த நோக்கத்தில் இந்த ஒரு மந்திரங்களையெல்லாம் கூட இதில் கொடுத்துருக்குறாங்க. அதான் பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பூணூல் அணியும் முறை, அந்த இதில் வந்து சொல்லுவாங்களே, தர்பை எப்படி அணிஞ்சிக்கணும், முதல் விரலில் அணிஞ்சு, முதல்ல இந்த மாதிரி விரலில் அணிஞ்சிக்கணும், அந்த மிச்ச தர்பை என்ன பண்ணணும், அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எப்படி பிராணாயாமம் பண்ணுறது, ஆசமனம் பண்ணுறது, சங்கல்பம் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி கடைசியாக யதாஸ்தானத்தில் கொண்டாந்து நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு அந்த பிராணாயாமம் பண்ணும்பொழுது மனசும் இது சிந்தனையும் ஒன்றாகி அந்த இது விஷயத்தில் ஆழ முடியுது. அது மாதிரி இந்த ஆண்களுக்கு பித்ரு வர்க்கத்துக்கு எப்படி, மாத்திரு வர்க்கத்துக்கு எப்படி இந்த நூல்லையும் அழகாக கொடுத்துருக்குறாங்க. இதில் காருண்யத்து இரங்கல் அப்படின்ற மாணிக்க வாசகர் பாடலை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வைஷ்ணவ தர்ப்பணம், அவங்க எப்படி பண்ணலாம், வைஷ்ணவர்கள் எப்படி பண்ணலான்னு பெருமாள் பேராக வருது. அச்சுதாய, அனந்தாய, கோவிந்தாயன்னு வருது. அவங்க செய்யக்கூடிய முறைகள், அது ஆவாகனம் பண்ணுறது, ஆசனம் தர்ப்பணம்னு வருது. அப்புறம் இது அவங்களுடைய எல்லாமே பித்ரு வர்க்கம், மாத்திரு வர்க்கம் எல்லாமே வருது, மாதாமக வர்க்கம் எல்லாம். அப்புறம் அதில் வந்து திவ்ய பிரபந்தம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக திவ்ய பிரபந்தம் பாடல்கள் நல்லா இருந்தது படிக்கிறதுக்கு. அடுத்து சர்வ வர்ணம், எல்லாரும் சேர்ந்து எது எல்லாருமே ஆந்திரா, கன்னடா மற்றும் கோத்திரமும் பெயரும் எங்களுக்கெல்லாம் சிவகோத்திரம்னு சொல்லுவாங்க. சிவ கோத்திரம் தெரியாத அறியாதவர்கள் எப்படி அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறதுன்ட்டு. மற்ற இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகுது. இதை கொண்டு போய் வச்சு அவங்களே கூட அழகாக இதை செய்யலாம். ஐயர் வாத்தியார் கிடைக்காதவங்க அவங்களே கூட இதெல்லாம் வச்சு செய்யலாம். செஞ்சு அம்மா அப்பாவுக்கு நம்ம எப்படி அந்த எள்ளும் அன்னமும் இது பண்ணுறது, எள்ளும் பச்சரிசி மாவும் போட்டு பிசைஞ்சு பிண்டம் எப்படி கொடுக்குறதுன்றதை அழகாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம கொடுத்தோம்னா அவங்கள ஒரு திருப்திப்படுத்துறது, எள்ளும் தண்ணியும் விடுறதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம எப்போவுமே திருப்திப்படுத்தி நல்லா சந்தோஷமாக அவங்களோட நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து ஒரு உணவளிக்கிறது மாதிரி தான் அவங்கள அது மாதிரி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை செஞ்சு நம்மெல்லாம் பயனடையணும். வருஷா வருஷம் நிச்சயமாக தேவசம் கொடுக்கணும். இதில் கொடுத்துருக்க 4 தடவைலாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாலை அமாவாசை, தை அமாவாசை அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக வருஷாப்தியும் கொடுக்கலாம். அது மாதிரி நிச்சயமாக செஞ்சு நம்ம எல்லோரும் பயனடையலாம். முன்னோர்களை திருப்திப்படுத்தி நம்ம நல்லது நடக்கும் நமக்கும். நன்றி.